படம் வேற லெவல்னா
வேற லெவல், வேற லெவல்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சூப்பராக இருந்தது படம்.
ரொம்ப நன்றாக இருந்தது.
நல்லா இருக்கு,
நல்லா இருந்தது, நல்லா இருந்தது.
சூப்பராக இருக்கு.
பாலா நல்ல படம் எடுத்திருக்காப்புல. ஜோதிகா கேரக்டர் ரொம்ப அழகாக இருக்குது, நல்லா அருமையாக பண்ணியிருக்காங்க, யதார்த்தமாக இருக்குது. அது அதுவும் இல்லாமல் சொசைட்டியில் வந்து எப்படி வந்து பிரச்சனைகளை அணுகணும், ஹை சொசைட்டி, இந்த ஜாதி மதம் இதை வச்சு நீ என்ன கூத்தடிக்கிறானுங்க, சட்டம் எப்படி இருக்குது, போலீஸ்குள்ளே எப்படி இருக்குது. பரவாயில்ல, பாலா ஒரு கிண்டி கிளறி ஒரு கரெக்டாக தான் பண்ணியிருக்காப்புல.
படம் நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்கு படம், சூப்பர்.
நல்லா இருக்கு, நைஸ் மெசேஜ்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு,
சூப்பராக இருக்கு,
சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு, அழகாக இருக்கு, நல்லா
நல்லா இருக்கு,
நல்லா இருந்துச்சு. சூப்பர்
சூப்பர் சூப்பர் சூப்பர்ண்ணா படம்.
படம் சூப்பர்
படம் நல்லா இருக்கு.
படம் அருமையாக இருக்குது. பாலா எப்பவும் போல் எடுத்திருக்கிறாரு. ஜோதிகா சூப்பராக ஸ்லிம்மாக இருக்காங்க அந்த கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி. இந்த ரெண்டு கப்புள்ஸ் வருவாங்களே, பிரகாஷ் சூப்பராக நடிச்சிருக்காங்க. கதை ரொம்ப அருமையாக இருக்குது. பொய்மையும் வாய்மை இடத்தை புரைதேக்கும் நன்மை பயக்கும், அதை கரெக்டாக செஞ்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது. பாலாவுக்கு ஒரு ஹேண்ட்ஸ், ஜோதிகாவுக்கு ஒரு.
நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு.
செம்ம படம்
நல்லா இருந்துச்சு.
நல்லா சூப்பராக இருக்கு,
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு சார். நைஸ், நல்லா இருக்கு,
சூப்பராக
நல்லா இருந்துச்சு,
நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு.
சூப்பராக இருக்கு.
ஆ, நல்லா இருக்கு
படம். சூப்பர் சார்,
நல்லா இருந்துச்சு,
நல்லா இருக்கு.
சூப்பர்
சூப்பராக இருந்துச்சு.
படம் சூப்பராக இருக்கு.
அருமை அருமை, சூப்பர் சூப்பர். நல்லா இருக்குங்க படம்.
நைஸ்.
நல்லா
நல்லா இருந்தது. நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு, சூப்பர், ஃபர்ஸ்ட் கிளாஸ் படம், எல்லாரும் பார்க்க வேண்டிய படம்.
ஓகே, நல்லா இருந்துச்சு
படம். நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு, சூப்பராக இருந்துச்சு.
நல்லா இருக்குங்க, நல்லா இருக்கு,
சூப்பராக இருந்துச்சு,
சூப்பராக இருக்கு,
சூப்பராக இருக்கு படம்.
நல்லா இருக்கு,
சூப்பராக இருக்கு,
சூப்பர் மூவி. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு படம்.
நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு.
நைஸ் தல,
நைஸ், நல்லா இருந்துச்சு.
நல்லா இருக்கு, நல்லா நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு,
சூப்பராக இருக்குங்க படம். பார்க்கலாம், நல்லா
நல்லா இருக்குங்க,
நல்லா இருக்கு சார்.
ஒர்த் வாட்சிங் சார்.
நல்லா இருக்கு.
ஓகே சார், படம் நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு.
சூப்பர் சூப்பர்
படம் சூப்பர்
சூப்பர் சூப்பர்
படம் சூப்பர்.